ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்றைக்கி போத்தீஸில் நம்ம ஃபேன்சி சாரீஸ் எல்லாம் பார்க்கலாம். எல்லோரும் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றிம்மா. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. இப்போ பாருங்கள், சாரீ பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு சாரீ பாருங்கள். இது வந்து மிரல் ஒர்க் வச்சுருக்காங்கம்மா. மிரல் ஒர்க் வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு, சாஃப்டாக நல்லா இருந்துச்சுமா சேலை. இது வந்து ஆஃப் சாரி மாடல்மா. இது ஆஃப் சாரி மாடலு பாருங்கள். பாதி வரைக்கும் பிளாக்கில் வந்திருக்கு, பாதி வந்து மிரல் வச்சு டிசைன் வந்திருக்கு, பார்ட்ரு ஒண்டி வந்திருக்குமா. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இது ஆஃப் சாரி மாடலு. அதில் வந்து மிரல் நிறைய வச்சுருக்கிற சேலையெல்லாம் பாருங்கள். இந்த ரெட்டு, ஆரஞ்சு இதிலெல்லாம் ஃபுல்லாகவே மிரல் வந்திருக்குமா, பார்டரும் வந்திருக்கு. இதெல்லாம் செல்ஃபுன்னாங்க. அது ஒன்று தான் ஆஃப் சாரி மாடல் சொன்னாங்கம்மா. அது ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து எட்நூற்றி அறுபத்தஞ்சு, அதுலேருந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுமா அந்த பிளாக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எட்நூற்றி எழுபத்தஞ்சுமா. இந்த ரெட்டு வந்து தொள்ளாயிரத்தி நூறுரூபாம்மா, அதுலேருந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுமா. ஏன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒர்க்கு வந்திருக்குல்லங்க, அதனால் பாருங்கள். இதிலெல்லாம் பாருங்களேன், நிறைய ஒர்க்கு, ஃபுல்லாகவே மிரல் ஒர்க்கு. அதனால் தொள்ளாயிரத்தி நூறுரூபா, அதுலேருந்து பத்து பர்சன்ட்டுமா அது. அதில் வந்து பாதி வந்ததுனால எட்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா, அதுலேருந்து பத்து பர்சன்ட்டுமா. இது இந்த க்ரீனும் அதே மாதிரி தாம்மா. க்ரீனில் வந்து பார்ட்ரு வச்சுருக்காங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரெட்டு ரொம்ப நல்லா இருக்குமா. இந்த ப்ளூ பாருங்கள், ப்ளூவுமே நல்லா இருந்துச்சு. தொள்ளாயிரத்தி நூறுரூபாம்மா அது. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இந்த சாரீ. இந்த ராஜஸ்தான் மாடல் பொம்மை போட்டதும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்ஸ்டாகிராம் இதில் இருக்குன்னு சொன்னாங்கம்மா. இன்ஸ்டாகிராம் இதுன்னு சொல்லிகிட்டே தனியாக வச்சுருக்காங்க. அதில் வந்து இந்த மாதிரி மாடல்லாம் வச்சுருக்காங்க. நீங்கள் போய் பார்க்குறதா இருந்தால் அந்த மாதிரி போய் கேட்டு வாங்குங்க. எல்லாமே பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுமா. பரவாயில்ல, ஆடிக்கு வந்து நல்லாவே தள்ளுபடி போட்டிருக்காங்கம்மா. இது பாருங்கள், எல்லா கலரும் கலந்த மாதிரி இருக்குது. Multi colour, pink, green, black, orange எல்லா கலரும் கலந்துருக்கு பாருங்களேன். ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இதுவும். இது எல்லாமே அந்த ரேட் உள்ளது தாம்மா. எல்லாமே தொள்ளாயிரத்தி நூறு, எட்நூற்றி எழுபத்தஞ்சி அந்த மாதிரி தாம்மா இது ரேட்டெல்லாம். அதில் வந்து கொஞ்சம் நூறு இரநூறு நூற்றி ஐம்பது ரூபா வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வருதுமா. மாடலுக்கு ஏற்ற மாதிரி வருதுமா உங்களுக்கு.
பாருங்கள், எல்லா டிசைனுமே நல்லாயிருக்கு பாருங்கள். கலர்லாம் நல்லாயிருக்கு பாருங்கள். பாருங்கள், ரெட்டு, ஆரஞ்சு, எல்லா கலர் மல்டி கலருமா இது. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. சூப்பராக இருக்குது பாருங்கள். நிறைய எடுத்து போட்டுட்ருக்கேம்மா போத்தீஸில். வீடியோவெல்லாம் மிஸ் பண்ணாமல் எல்லோரும் பாருங்கள். வீடியோவை நகர்த்தி நகர்த்தி பார்க்காதீங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து டிசைன் எத்தனை டிசைன் நான் காட்டுறேன் பாருங்கள். அதெல்லாம் உங்களுக்கு தெரியணுன்னா நீங்கள் நகர்த்தாமல் ஃபுல் வீடியோவும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியுமா. இப்போ விரித்து காட்டுற சாரீ பாருங்கம்மா. சாட்டின் சாட்டின் காட் கிளாத்தாம்மா அது. ஷாட்டின் கிளாத்தான் அது. அதில் வந்து உங்களுக்கு வந்து அந்த மாதிரி டாட் டாட்டாக காயின்ஸ் டிசைன் மாதிரி போட்டிருக்காங்கம்மா. இது கடைசியில் இருக்குது ப்ளவுஸுமா. இது பிளாக் கலரில் ஒயிட்டு. இது வந்து பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி காயின்ஸ் போட்ட மாதிரி இருக்குமா. பல்லு பாருங்கம்மா, லைன்ஸ் வந்த மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இது சாட்டின் கிளாத்தும் எழுநூற்றி இருபத்தஞ்சி ரூபாம்மா. அதுலேருந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுமா உங்களுக்கு. எல்லாம் முன்னாடி வந்த மாடல்மா இதெல்லாம். ரொம்ப ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்த மாடல் இப்போ திருப்பி வந்திருக்கு பாருங்கள். இது பாருங்கள், சாட்டின் கிளாத்தில் அது ஒன்று தான் காயின்ஸ் டிசைன்மா. மிச்செல்லாம் வந்து நார்மலாக டிசைன் போட்டிருக்குமா. இது ரெட்டும் பிளாக்கும் வந்து பாருங்கள். அந்த பொம்மை போட்டு பொம்மை போட்ட படம் வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த மாடலில் வருதாம்மா. இதெல்லாம் சாண்டலில் வந்து ஆரஞ்சு, சாண்டலில் வந்து ரெட்டு, சாண்டலில் வந்து ஒரு மாதிரி வெந்தய கலரு எல்லாம் மாற்றி மாற்றி வருதுமா. எல்லாமே சாட்டின் தாம்மா. அதில் வந்து எழுநூற்றி இருபத்தஞ்சி அறநூற்றி எழுவதுமா. இது ரெண்டும் மாற்றி மாற்றி இருக்குது இந்த ரேட்டு. அதுலேருந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுமா. அது இது ஏதோ மொடாய் சில்க்குன்னு சொன்னாங்கம்மா. இது பேர் வந்து மொடாய் சில்காமா. இது இது வந்து எழுநூற்றி இருபத்தஞ்சி ரூபாம்மா. அதுலேருந்து பத்து பர்சன்ட் பத்து பர்சன்ட் வந்து டிஸ்கவுண்ட்டுமா. இது ஒரு மாதிரி டார்க்கு க்ரீன்மா. இது அதில் வந்து ப்ளூ கலரில் பார்ட்ரு, ஜரியில் வந்து பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. அது உடம்பு வந்து உடம்பு ஃபுல்லாக ப்ளூ கலர் வருது. அது பல்லு பாருங்கள், பல்லு வந்து அந்த சாக்லேட் கலர் வருது. ப்ளவுஸும் அதே மாதிரி பல்லு கலருக்கு ப்ளவுஸ் வருதுமா. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுமா. இதெல்லாம் ஃபேன்சி காட்டன்மா. இது சில்க் காட்டனும் அது சில்க் காட்டனும் கலந்துருந்துச்சுமா இதில். இது பாருங்கள், சில்வரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து சில்க் காட்டனாம்மா. இது இது வந்து ஆயிரத்தி எட்நூறுரூபாம்மா. அது அதுலேருந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுமா அது. ஏன்னா உங்களுக்கு சில்வரில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பாருங்கள், ப்ளைனாக வந்திருக்கு. இது ஒரு மாதிரி ஆப்பிள் க்ரீன்மா. இது நல்லா இருந்துச்சு. பார்டர் நல்லா பெருசாக வச்சுருந்தாங்க. இதுவும் நல்லா இருந்துச்சுமா சாரீ. இந்த இந்த மாடல் பாருங்கள், இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுமா. பல்லுவில் வந்து ரெண்டு மயிலும் பூ டிசைன் வந்திருக்கு. டசல்ஸ் எல்லாம் இருக்குது பல்லுவில். ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே வந்து சில்வரில் குட்டி குட்டி பூ போட்டிருக்கு.
அந்த பல்லுவில் இருக்கிற டிசைன் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. எழுநூற்றி எண்பத்தி அஞ்சுமா. அதுலேருந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுமா. அது ஒரு மாதிரி லைட் லாவெண்டர் கலர்மா. அது ஜரி பார்ட்ரு வந்து உங்களுக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. பல்லுவில் மாத்திரம் டிசைன் வந்திருக்கு. டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுமா அந்த சாரீ. எழுநூற்றி எண்பத்தஞ்சு, அதுலேருந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இன்ஸ்டா Instagram saree section சொல்லிட்டு தனியாக வச்சுருக்காங்க, அதில் போய் பாருங்கள். இந்த மாடல்லாம் அதில் தான்மா இருந்துச்சு. இதுவும் பாருங்கள், புட்டா புட்டாவாக காயின்ஸ் மாடல் மாதிரி. இதில் பாருங்களேம்மா, இந்த டஸ் டசில்ஸில் வந்து ஒரு மணி கொடுத்தா மாதிரி, ஒரு முந்தியில் வந்து பல்லுவில் வந்து ஒரு மணி கொடுத்தா மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க. அது பாருங்கள், அந்த கார்னர் கார்னரில் இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இது வந்து பிளாக்ல வந்து ஒரு மாதிரி பிஸ்கெட் கலரில் டிசைன் வந்திருக்குமா. பல்லுவில் வந்து லைன் வந்திருக்குமா, ஸ்டைப்புட் லைன் மாதிரி வந்திருக்கு. இதுவும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுமா. எல்லாமே அறநூற்றி எழுபத்தஞ்சி, பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுமா. இதுவும் அதே தாம்மா, அறநூற்றி எழுபத்தஞ்சி, அதுலேருந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுமா. இது பாருங்கள், ப்ரௌன் கலரில் பூ போட்டிருக்காங்க. பூ பூ டிசைன் ஒரு மாதிரி வந்திருக்கு. சாண்டல் கலரில் உங்களுக்கு பல்லு வந்திருக்குமா. பாருங்கள், பல்லு வந்திருக்கு லைன்ஸ் மாதிரி. இதுலேயும் அந்த குட்டி குட்டி பால்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க பல்லுவில். அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாண்டலில் ப்ளவுஸ்மா ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. எல்லாமே வெயிட்லெஸ்ஸாக இருக்குமா சாரீஸ் எல்லாம். அறநூற்றி நாற்பது, அதுலேருந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுமா. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இந்த சாரீ எல்லாமே. எல்லாமே காட்டன் பேஸ்மா. எல்லாமே இது பே காட்டன் பார்த்தீங்கன்னா எல்லாம் வெயிட்டு கம்மியாக அப்படியே பேப்பர் காட்டன் மாதிரி இருக்குது. ஃபேன்சி காட்டன் தாம்மா இது எல்லாமே காட்டன் தாம்மா. இந்த காட்டன் பாருங்கள், இது லாவெண்டர் கலரில் ஆஷ் கலரு பார்ட்ரு வந்திருக்கு. இதுவுமே வந்து அறநூற்றி நாற்பது ரூபா தாம்மா. அதுலேருந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுமா. இது வந்து பேப்பர் காட்டன் மாதிரி இருக்குமா இது. இது பாருங்கள், ப்ரௌன் கலரு பார்ட்ரு வந்து ஜரி பார்ட்ரு வந்திருக்கு. ஆஷ் கலர் பல்லு நல்லா இருந்துச்சுமா. ப்ளவுஸும் வந்து ஆஷ் கலர் இருக்குமா. ப்ளவுஸும் பல்லுவும் ஆஷ் கலர் கொடுத்துருக்காங்க. மிச்செல்லாம் உடம்பு ஃபுல்லாக வந்து பாருங்கள், அதில் ஒரு ஜடி ஜரி கோடு போட்டிருக்காங்க. டசல்ஸ் வந்திருக்கு பல்லுவில். கிளாத்து ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. எல்லாமே காட்டனோட கலந்தது தாம்மா இதெல்லாமே. அறநூற்றி எழுபத்தஞ்சு, அதுலேருந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுமா. இது அறநூற்றி நாற்பதுமா. இது இந்த சாரீ அறநூற்றி நாற்பது, அதுலேருந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு.
இதுவுமே வந்து காட்டன் தாம்மா. லைட் ப்ளூ கலர்மா அது. அதில் சாண்டில் கலரு பாடிமா, பாடி கலரு. பல்லு வந்து ப்ளூ கலர்மா அது. இதுவும் காட்டன் சாரீ தான். ப்ளவுஸ் பாருங்கள், லைன் கொடுத்துருக்காங்க, ஸ்டைப்புட் லைன் மாதிரி. எழுநூற்றி இருபது ரூபாமா அது. எழுநூற்றி இருபது ரூபா. அதுலேருந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுமா. இப்போ பாருங்கம்மா, மல்மல் காட்டன். எப்பயுமே மல்மல் காட்டனுக்கு ஒரு தனி அழகுதாம்மா. எப்பயுமே அது க நமக்கு வந்து பார்த்ததுமே ரொம்ப பிடிக்கும். இதுலேயும் வந்து பாருங்கள், ராஜஸ்தான் பொம்மை போட்டிருக்காங்க. அந்த பால்ஸ் வந்து மெரூன் கலர், ப்ளூக்கு மெரூன் கலர் நல்லா எடுப்பாக இருந்துச்சுமா. மல்மல் காட்டன் வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சுமா. அதுலேருந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுமா. இதுவும் ஏதோ ஃபேன்சி காட்டன் மாதிரி இருக்குமா. சும்மா ராஜஸ்தான் பொம்மை மாதிரி தான் இதுலேயும் போட்டிருக்க. லைட் கலரு, லைட் ஆஷ் கலரில் பார்ட்ரு. இது பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா. அதுலேருந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுமா. பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்லா இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. மல்மல் காட்டன்லேயே நிறைய கலர்ஸ் இருக்குன்னாங்க. நான் ஒரு கலர் ஒண்டி காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேம்மா. இது பாருங்கம்மா, நல்லா சாஃப்ட் சில்க்குமா. ரொம்ப நல்லா இருந்துச்சு கிளாத்து, ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. ஆயிரத்தி அறநூற்றி இருபது ரூபாம்மா. அதுலேருந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு. ப்ளூ கலர் பாருங்கள், நல்லா இருந்துச்சு. இப்போ பிங்க்கு காமிச்சாங்க. பிங்க்கில் வந்து ப்ளூ கலரில் பூ போட்டிருக்காங்க. பார்ட்ரு வந்து கொஞ்சம் சாட்டின் கலந்த மாதிரி இருக்குது. உடம்பு ஃபுல்லாகவே உங்களுக்கு குட்டி குட்டி பூமா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதில் ஆயிரத்தி அறநூற்றி இருபது, அதில் வந்து பத்து பர்சன்ட்டுமா டிஸ்கவுண்ட்டு. இது பாருங்கம்மா, லாவெண்டர் கலர் வந்து சாஃப்ட் சில்க்குமா. இது நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. இந்த சாரீ பார்த்துருப்பீங்க நீங்களும் கடையில். இப்போ திருப்பியும் அது வந்து போட்டிருந்தாங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. அதுலேருந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுமா. இது வந்து அப்படியே செல்ஃபு தாம்மா, ஒரே கலர் தாம்மா இது. அதில் இன்னொரு கலர் ஒன்று காமிச்சாங்கம்மா. இது பாருங்கள், ப்ளூ கலர். இது நல்லா டார்க் ப்ளூ. அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுமா. அதுலேருந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுமா. அது சாஃப்டாக இருந்துச்சு. இது எல்லாமே க சாரீஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சுமா. இது பாருங்கம்மா, லைட் க்ரீனு. இதில் வந்து எம்ப்ராய்டிங் வந்து எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரி இருக்குது ஒயிட்டில். ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த சாரீ. இதுவும் லைட்டாக இருந்துச்சுமா, லைட் வெயிட்டு. உங்களுக்கு அந்த எம்ப்ராய்டிங் கலருக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பார்ட்ரு வந்து குட்டி பைப்பிங் வச்ச மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா சாரி. இந்த சாரியுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேம்மா. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கம்மா. புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கம்மா. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நகர்த்தி நகர்த்தி பார்க்காதீங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லா டிசைனும் உங்களால் பார்க்க முடியும்.
இந்த சாரீ ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. ஆயிரத்தி எழுநூத் ஆயிரத்தி நூற்றி எழுபதுமா. அதுலேருந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுமா. ஓகேம்மா, தேங்க்யூம்மா.